வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பழைய ரயில்கள் புதிய ரயில் பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆமாம், ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகள் எல்லாமே எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ட்ரெயினுக்கும் ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகள் தான். இந்த நிறத்திலிருந்து எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட நிறைய ரயில்கள் தயாராகி கொண்டிருக்கிறது, நிறைய ரயில்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு புதிய அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. வருகிற ஜூலை இரண்டாம் தேதியிலிருந்து ஒரு ரயிலுக்கு, அதுவும் முக்கியமான ரயிலுக்கு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் போகக்கூடிய டைரக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவும் வித்தியாசமான டைரக்ஷன். அதனால் இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறதும் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ட்ரெயின் நம்பர் பதினேழு முந்நூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பரில் ஹூப்ளியில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். ஹூப்ளியிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு நார்மலான ரூட் என்ன அப்படின்னா, இப்போ சென்னை சென்ட்ரல்லேருந்து ஹூப்ளி போகணும் அப்படின்னா அங்கேருந்து காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக பெங்களூர் டச் பண்ணி அங்கேருந்து ஹூப்ளி போயிட முடியும், அரிசிக்கரை தவணிக்கரை வரையாக. அதே மாதிரி ரிட்டனும் அதே ரூட்டு தான். ஆனால் இந்த ட்ரெயின் அந்த ரூட்டில் போகவே போகாது. குறிப்பாக பெங்களூர் டச் பண்ணாத ட்ரெயின் அப்படின்னா இந்த ட்ரெயின் தான். ஏன்னா ஹூப்ளியில் இருந்து கிளம்பி அப்படியே நார்த்து எடுத்து குண்டக்கல் ஜங்ஷன் வழியாக வந்து அங்கிருந்து ரேணிகுண்டா அரக்கோணம் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி சென்னையிலிருந்து கிளம்பும் போதும் இந்த ரயில் சென்னையிலிருந்து டைரெக்டாக ஆந்திராக்குள்ளே போய் அதுக்கப்புறம் தான் கர்நாடகாக்குள்ளே போகக்கூடிய ஒரு ட்ரெயினாக இருக்கிறது. ஜூலை இரண்டாம் தேதியிலிருந்து இந்த ரயிலுக்கான புதிய பெட்டி மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக ஜூலை இரண்டாம் தேதி இந்த ரயிலானது ஹூப்ளியிலிருந்து கிளம்பும். நைட்டு ஒம்பது முப்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் நண்பகல் பதினொன்று பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடையக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயில் ரொம்பவும் முக்கியமான ரயில். இந்த ரயிலுக்கு புதிய வகையிலான ரயில் பெட்டிகள் அப்படிங்கிறது வழங்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பதினேழு முந்நூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஹூப்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில்கள் எல்லாமே வாரத்தில் இரண்டு முறை இயங்கக்கூடிய ரயில்கள். ஹூப்ளியில் இருந்து நைட்டு ஒன்பது ப முப்பத்தஞ்சு மணிக்கு கிளம்புறக்கூடிய இந்த ரயிலானது புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை அங்கிருந்து கிளம்புது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பதினேழு முந்நூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலிருந்து ஒவ்வொரு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த ரயிலானது புறப்பட்டு செல்கிறது. இந்த ரயில் கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிற்பகல் மூணு ஐம்பது மணிக்கு கிளம்பிட்டு மறுநாள் காலையில் நாலு ஐம்பது மணிக்கு ஹூப்ளியை சென்றடைகிறது. இப்போ நார்மலான ரூட்டு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பெங்களூர் கனெக்ட் பண்ணி போகிறதுனால அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த ட்ரெயின் அப்படின்னா நம்ம குண்டுகள் போய் அங்கேருந்து மும்பை செல்வதற்கும் இன்னும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கும் பயனுள்ள ரயிலாக இருக்கக்கூடிய ரயில். இந்த ரயிலுக்கான மாற்றம் அப்படிங்கிறது ஜூலை மூன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருகிறது. இதில் first A C cum second A C, first ஏசிக்குன்னு தனியாக ஒரு பெட்டி அப்படிங்கிறது கிடையாது. First A C cum second A C அப்படிங்கிற வகையில் நிச்சயமாக ஒரு பெட்டி அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி செகண்ட் ஏசிக்கும் ஒரு ரெண்டு பெட்டி அப்படிங்கிறது இருக்கிறது. தேர்ட் ஏசிக்கு மூணு பெட்டி இருக்கிறது. அது இல்லாமல் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் ஆறு பெட்டிகள் இருக்கிறது. அது இல்லாமல் ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் நான்கு பெட்டிகள் அப்படிங்கிறது இந்த ரயிலில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். நிச்சயமாக இந்த புதிய ரயில் சேவை நானும் கேள்விப்பட்டதே கிடையாதுங்க. ஏன்னா ஹூப்ளிக்கு போகணும் அப்படின்னா கர்நாடகா வழியாகத்தான், தமிழகம் கர்நாடகா வழியாகத்தான் செல்லும். ஆனால் ஆந்திரா போய் அங்கேருந்து போகும் அப்படிங்கிற ஒரு ட்ரெயின் இந்த அறிவிப்பின் மூலமாகத்தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. நான் தெரிந்து கொண்ட விஷயம் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி பல்வேறு நண்பர்களுக்கும் இந்த தகவலை பகிர வேண்டும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. வித்தியாசமான பல ரயில்வே ரூட்களை பற்றி நானும் படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய இருக்கிறது. நீங்களும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலுக்கு வர இருக்கிறது. வந்தவுடன் நிச்சயமாக உங்களுக்கும் அந்த தகவல் அப்படிங்கிறது வந்து சேரும். இந்த தகவல் எல்லாமே நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போதான் ரயிலை நேசிக்கக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.